Hi hello வணக்கம் friends, welcome welcome to Sweet AMMU channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற உருளைக்கிழங்கு மசாலா தாங்க செய்ய போகிறோம். வாங்க உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்வீட் அம்மு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னா மறக்காமல் ஸ்வீட் அம்மு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதை விசில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வரட்டும். அது வரைக்கும் விசில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
அட விடுங்க, நீங்க சொன்னா அவ என்ன சமைக்கிறது?
ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, திட்டமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ இதில் நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா உருளைக்கிழங்கு, நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்ந்து வதக்கி விடுங்க. அப்புறம் பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதி வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது பூரி, சப்பாத்தி இது ரெண்டுத்துக்கும் வந்து ஏற்ற ஒரு மசாலா உருளைக்கிழங்கு மசாலா செம்மையாக ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இதை போல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.